நம்ம இப்போ இருக்கிற இடம் Mylapore காதி இந்தியா. நாங்கள் பல இடங்களுக்கு பொம்மை வாங்குறதுக்காக சுற்றிட்டு வந்தாச்சு. எந்த இடத்துலையும் பொம்மையினுடைய தரம், கலரிங் இதெல்லாம் எங்களுக்கு திருப்தியாக இல்லை. திடீர்னு பார்த்தா Mylapore கோயில் பக்கத்தில் காதி இந்தியான்னு ஒரு கொலு பொம்மை, அதுவும் ஆல் இந்தியா, இது அனைத்து ஸ்டேட் இதுவும் இருக்குன்னு போர்டு போட்டுருந்துச்சு. சரி போய் பார்ப்போம் என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி போய் உள்ள பார்த்தா அதிசயம், எனக்கே அதிர்ச்சி. நான் பல கொலு கடைகளுக்கு போயிருக்கேங்க. பல வருடங்களாக வருட வருடம் நாங்கள் கொலு வைக்கிறதுனால கொலு பொம்மைகள் பார்க்க போறது உண்டு. அப்படி போனதுல இந்த கடை தான் எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. நாங்கள் இப்போ இங்கே இருக்கிறது காதி இந்தியா Mylapore ல இருக்கோங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஹை குவாலிட்டி. இந்த மாதிரி பொம்மை களிமண்லைய பே பேப்பர் வுட்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த பொம்மைகள் பார்த்தீங்கன்னா தலையாட்டி பொம்மைகள். இது வந்து ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். பட் வந்து குவாலிட்டி பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நேச்சராக இருக்குது. இந்த மாதிரி நேச்சரான பொம்மைகளை பார்ப்பது அரிது. இந்த பொம்மைகளை பற்றி பாருங்க, மேலும் இங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க. இது என்ன பொம்மைங்க?
இது செட்டியார் செட்டியார் அம்மா பொம்மை.
ஆ
இது இது செட்டியார் செட்டியார் அம்மா பொம்மை.
ஆ
பின்னாடி இருக்கிறது வந்து கதகளி செட்டு.
ஆ இது எதில் செஞ்சுருக்காங்க?
பின்னாடி இருக்கிறது கதகளி செட்டு.
இது பேப்பர் மிக்ஸ் தானே?
இது பேப்பர் மஷ் தான். இது ம்
ஆ, மண்லேயும் செஞ்சுருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா தத்ரூபமா நேச்சராக இருக்கு பாருங்க. இது வந்து நீண்ட நாள் லைஃப் இருக்கும். இதனுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை செலவு பண்ணாலும் நச்சுன்னு.
ம்
இங்கே பாருங்க, இதெல்லாம் கதகளி கேரளத்து இது அவ்வளவு அருமையா இருக்கு.
கதகளி செட். பின்னாடி காமதேனு.
பின்னாடி காமதேனு பாருங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க ப வாங்கணும், நல்லா இருக்கு. Mylapore ல ஒரு காசு கொடுத்து வாங்கினாலும் நல்ல பொருளா வாங்கணும், நல்லாவும் வாங்கணும். அதுதாங்க. இந்த மாதிரி பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர், கிடைக்காது, எல்லா இடத்துலையும் கிடைக்காது, இங்கே கிடைக்குது. அதனால ஒரு அரிய வாய்ப்பு. Mylapore வந்தீங்கன்னா இந்தியன் காதி என்ற கடை இருக்கு, அங்கே வந்து நீங்கள் வாங்கலாம். ஆ சொல்லுங்கம்மா, நீங்கள் இது என்ன பொம்மை?
இது கிருஷ்ணர் ராதை மாதிரி இருக்கு.
ஆமாம், ஆ
இது உட்டுல தான் இருக்கு. இது வந்து ஒரு அம்மா கோயில்ல குழந்தை வச்சிருக்கிற மாதிரியும், இது ஏதோ தாம்பாளம் தாம்பூலம் மாதிரி இருக்கு.
ஆ
இது வேல் இந்த மாதிரி ஏதோ சிவலிங்கம் இந்த மாதிரி வச்சிருக்காங்க, ஏதோ பூஜை பண்ற மாதிரி.
தாம்பூலத்தட்டுங்க.
தாம்பூலத்தட்டு இல்ல அது, ம் தாம்பூலத்தட்டு மாதிரி இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
இது விநாயகர் உட்டுலயே குட்டியா அழகா இருக்கு, பார்க்க எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க.
ஆ பாருங்க இதில். ஆ
இது வந்து ஆஹ் இது ஏதோ மரப்பாச்சி பொம்மை செட்டு, ஏதோ கல்யாண செட்டு, கல்யாண செட்டு இது கல்யாண செட்டு சூப்பரா வுட்டுல வச்சிருக்காங்க.
கல்யாண செட்டுங்க பாருங்க, கல்யாண செட்டு.
இது சங்கு சக்கரம் வுட்டுலயே, அதாவது இந்த பெருமாளை, இதுவும் பெருமாள் வுட்ல தான் இருக்காரு. இப்படி வச்சு நீங்க வந்து இதை இப்படி சைட்ல வைக்கிற மாதிரி சங்கு சக்கரம்.
இது என்னங்க? அது கிருஷ்ணர் எப்படிங்க அது?
அது ராதே கிருஷ்ணரும் வுட்டுல தான் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
சூப்பரா கலரிங் பண்ணி நல்லா வச்சிருக்காங்க, அழகா இருக்கு. இதுலயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, சின்னது பெருசு இதெல்லாம் இப்படி இருக்கு.
இங்க பாருங்க, ஸ்ரீனிவாச பெருமாள் எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. உட்டுல எல்லாம் இதெல்லாம் உட்டு. ஒரு வித்தியாசமான டைப்ல நீங்க எடுக்கிறது பார்க்கறது ரொம்ப ரேருங்க.
கீழே நம்ம பாலராமர், அயோத்தியா ராமர் இருக்காங்க, அது சூப்பரா இருக்கு. இங்க அதுவே சின்ன சைஸ்ல இருக்கு. இங்க வந்து ருக்மணி கல்யாண செட்டு இது. இது வுட்டுல தான், பேப்பர் மேஷ், பேப்பர் மேஷ்ல தான் வச்சிருக்காங்க. இங்க விநாயகர் மூஞ்சூர் அணைச்சபடி கீழே இருக்காரு. மேல இங்க சாண்டல், சாண்டல்வுட், சாண்டல்வுட் இது சூப்பரா நம்மளோட அந்த பில்லர், எம் அசோகா பில்லர், சார்னா ஸ்தூபி,
இதெல்லாம் என்ன உட்டுங்க? உட்டா சந்தனம் மாதிரி சாண்டலா? இங்க பாருங்க, அசோக சாரநாத் தூபி அப்படின்வாங்க. நீங்க பள்ளி படிப்பின் போது இதை பத்தி நீங்க படிச்சிருப்பீங்க. சாரநாத் தூபின்னு இதுக்கு பேரு. இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப கலைநயக்கத்துடன் இருக்குங்க.
கலைநாயகர்.
இந்தியா காதி ஷாப் இது. அதனால இதுல வந்து ஓரளவுக்கு பாருங்க, இந்த யானைகள்லாம் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வுட்டில் இருக்கு, ரோஸ் வுட்டு. காஸ்ட்லி அப்படின்னு பார்க்காதீங்க. எவ்வளோ எவ்வளோ அப்படியே ஃபினிஷிங் பாருங்க, அப்படியே நேச்சராக இருக்கா. இது வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வச்சாலும் மாறாதுங்க, அப்படியே இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கு. இங்க இது என்னங்க?
இது ராமர், ராமர் செட்டு, ராமர் செட்டு வுட்டுல இருக்கு.
ஆ ஆ வுட்லேயே பாருங்க. ஆ
இது மேல இங்க கதகளி, கேரளா ஸ்டைல் கதகளி செட்டு.
பாருங்க, இதெல்லாம் பார்க்க பார்க்க அது அப்படியே திகட்டாதுங்க.
இது இது பேப்பர் மெஷ் தான், இது பேப்பர் மெஷ்ல தான் இருக்கு.
பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கு. இந்த மாதிரி இருக்கு.
மேல
மேலே பாருங்க, இங்க பாருங்க.
மேல துர்கை, இது காளி, காளி,
இது வந்து என்னன்னா காளி. இந்த காளி பத்ரகாளி. இது வந்து விழுப்புரம் பக்கத்துல இருக்குங்க இந்த கோயில். நாங்க போயிருக்கோம். அந்த காளி தாங்க ரொம்ப இதா இருக்கும். இங்க பாருங்க, தசாவதார
இது வாஸ்து விநாயகர்
வாஸ்து விநாயகர்னுங்க. இந்த மாதிரி வாஸ்து விநாயகர்லாம் இருக்காருங்க. இந்த மாதிரி விநாயகர் பாருங்க. இங்க பாருங்க, இதுல நீங்க யானை மாதிரி இது இது மேல ஏதாவது பொருள் வச்சுக்கலாம், ஸ்டாண்டு.
ஸ்டாண்ட்.
இதெல்லாம் எல்லாமே இந்த ஏனோதானோ இல்லை இல்லை இது மாதிரிலாம் இல்லைங்க. பாருங்க, யானை இது மாதிரி ஸ்டாண்டெல்லாம் எவ்வளோ இருக்கு பாருங்க. குவாலிட்டியா ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க இந்த மாதிரிலாம் பாருங்க.
இது
விநாயகர் பாருங்க, பத்து அஞ்சு தலையில விநாயகருங்க. இந்த மாதிரி விநாயகரை தாங்க பஞ்சமுக விநாயகர்னு வாங்க.
பஞ்சமுக விநாயகர்,
இது இங்க பாருங்க, ஆஞ்சநேயர் பாருங்க, பஞ்சமுக ஆஞ்சநேயர் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா?
பஞ்சமுக ஆஞ்சநேயர்,
இப்படி இதெல்லாம் விட்டுலாம் பார்த்துருக்கவே முடியாது. இது பாருங்க, யானை, குதிரை, மைசூர் இதுங்க.
அம்பாரி செட், மைசூர்.
மைசூர்ல தசரா நடக்கும் பாருங்க, இப்படி தாங்க போவாங்க குதிரையில.
ராஜாக்கள் இவங்கெல்லாம் வருவாங்க. இந்த மாதிரி அருமையாக இருக்கும். இது பாருங்க, ரங்கநாதர், ஸ்ரீரங்கநாதர். இவ்வளோ பாருங்க, சைன கோலத்தில் இருக்கிறார். அங்கே கல்யாண மீனாட்சி திருக்கல்யாணம்.
மீனாட்சி மீனாட்சி
இது காத்தியில பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. குட்டி குட்டி மண்டபம்.
மண்டபங்கள்லாம் இது வண்டி.
இதை பாருங்க, தசாவதார பொம்மை. இது வந்து Mylapore ல அம்பிகா அப்பளோ ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்குங்க. இந்தியன் காதின்னு போட்டிருக்கோம். ரொம்ப டீசெண்டாக இருக்கு பாருங்க. இங்க பாருங்க பில்டிங்லாம். ஆஹா, அயோத்தியா ராமர் கோயில் பாருங்க.
இது அயோத்தியா ராமர் கோயில். ராம் ஜென்ம
ஸ்ரீராம் ஜென்ம பூமி மந்திர் அயோத்தியா. இங்கே உட்டுலேயே வாங்கி நீங்க வச்சுக்கலாம். சிவன் பாருங்க, ஆஹா, பிரமாதமான சிவலிங்கம், நந்தீஸ்வரர், எல்லாம் ஹை குவாலிட்டி. நீங்க வாங்கி பாருங்க, தரமா இருக்கும், ஏமாற்றம் இருக்காது. இந்தியா காதி இதுன்னு அப்படியே கண்ணாடியில பாருங்க, எல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகுறாங்கங்க. இந்த மாதிரி சரி, காசு செலவழிச்சாலும் நல்லா நல்ல பொருளை செலவழிக்கணும். இதெல்லாம் வருஷ கணக்காக அப்படியே இருக்குங்க. இங்க பாருங்க, பெண்கள் எவ்வளவு நேச்சரா இருக்கு. ஆ இதெல்லாம் பாருங்க, கிருஷ்ணர் ஆஹா அருமையா இருக்கார். இது இங்க பாருங்க, தோரணம் பாருங்க. வீட்டில் அடி முன்னாடி தொங்க போடுறதுக்கு தோரணம். கதவு இருக்குல்ல நிலைப்படியில எவ்வளோ அழகா மணியோட இருக்கு பாருங்க. இதெல்லாம் full and full wood wood தாங்க, வுட்டு அருமையா இருக்கு. இந்த தொட்டில், ஊஞ்சல், குழந்தை இது போடுற தொட்டில் பாருங்க. இதெல்லாம் ஃபுல்லா என்ன பொருள், எல்லாருக்கும் பரிசு பொருள் கொடுக்கறதுக்குரிய அதெல்லாம் இருக்கு. பொம்மைகள் ஏகப்பட்ட இது பாருங்க. சபரிமலை ஐயப்பன், இவர் யார் தெரியுதா? ஈசா யோக மையத்தில் இருப்பார்ல இவர். இவர் யார் தெரியுதாங்க? தெரியுதா? பைரவர், சக்கரத்தாழ்வார்.
ஆ சக்கரப்பாறை
ஆமாங்க, நாமம் போட்டிருக்காரு பாருங்க, சக்கரத்தாழ்வார், ராதாகிருஷ்ணன். இப்படி குருவாயூரப்பன் பாருங்க, எவ்வளோ அருமையா இருக்கார் பாருங்க. பாருங்க, புலி மேல யாரு?
துர்கை.
துர்கை. இப்படி பாருங்க, ஆண்டாள் கிளியை வச்சுக்கிட்டு இவ்வளோ பிரமாதமா உட்காந்துருக்காங்க.
பாருங்க, யார் தெரியுதா? பார்த்தசாரதி பெருமாள், எம்பெருமான் பார்த்தசாரதி. இப்படி இந்த கலரை பாருங்க, நீங்க வீடியோல பார்க்கும்போதே அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. விநாயகர் பாருங்க, பாருங்க கலச சொம்புல விநாயகர் தலை. இது எங்கேயாவது பார்த்துருப்பீங்கன்னா பாருங்க, இதை பாருங்க, விநாயகர் எப்படி இருக்கார் பாருங்க, கலச விநாயகர்.
கலச விநாயகர்.
இங்க பாருங்க கருமாரி. இவர் யார் தெரியுதா? ராமானுஜர், மணவாள மாமுனிகள்னு நினைக்கிறேங்க.
ஆ மணவாள
இப்படி பாவை விளக்கு.
பாவை
இவர் பாருங்க நர்த்தனம், காளிங்க நர்த்தனம்,
காளிங்கர் காமாட்சி வெளியில பாலாம்பா
காமாட்சி. ம் பாருங்க கிருஷ்ணர், வாசுதேவர். இப்படி ஏராளமான பொருள்கள் இருக்கு.
விநாயகர்லயே பல விதம்.
விநாயகர் பாருங்க, சின்னதாக வேணாலும் வாங்கிக்கலாம் நீங்க, பெரிய சைஸ்லேயும் இருக்கு. இந்த சீசனுக்கு தான் இங்கெல்லாம் கிடைக்கும். மித்த நாள் இவர் யார் தெரியுதா? மலேசியா போயிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, முரு பத்து மலை முருகன். அதனால ராதை, இப்படி சங்கராச்சாரியார் பாருங்க. இந்த ஃபினிஷிங் வந்து வராதுங்க. இது வந்து இந்த ஃபினிஷிங் வந்து எல்லாம் ரொம்ப ஹை குவாலிட்டி, ரொம்ப அழகாக வச்சுக்கணும், ரொம்ப ஹை குவாலிட்டி இருக்கணும். காசை பற்றி பிரச்சனை இல்லை என்றால் இங்கே நேராக வாங்க, வாங்கிட்டு போங்க. அதுதான் வருடத்துக்கு ஒரு முறை புதுசாக வித்தியாசம். அங்கே பாருங்க, மான் பாருங்க. இந்த இதெல்லாம் எங்கேயும் பார்த்து பார்த்தீங்கன்னா பார்க்கவே முடியாதுங்க, கிடைக்காது. இந்த மாதிரி இதெல்லாம் இருக்காது. வாத்து இந்த மாதிரி பாருங்க, பொம்மை இதை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் wood, marbles, paper work இந்த மாதிரி தாங்க இருக்கு பாருங்க. ஃபுல் செட் இப்படியும் இருக்கு, பேக் பண்ணி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. இப்படி ஏராளமான தரமான பொருள் வேணும்னா இந்தியன் காதி இந்தியன் ஹவுஸ் Mylapore உக்கு வாங்க, மிகவும் சிறப்பாக இருக்கு. தர்மசாஸ்தா ஸ்ரீ ஐயப்பன், என்ன அழகு பாருங்க, அப்படியே நேச்சரா இருக்கா. பக்கத்துல சக்கரத்தாழ்வார், பார்த்தசாரதி பெருமாள். இப்படி ஏராளமான பொம்மையை நம்ம பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். எத்தனை பொம்மை பார்த்தாலும் தலையாட்டி பொம்மைக்கு இணையாகாது.
பாருங்க, மீண்டும் பொம்மைகள் பாருங்க. யானை எவ்வளவு பெரிய யானை பாருங்க. இந்த இதெல்லாம் காதி இந்தியா இந்த குரூப்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அதனால இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க பாருங்க. சின்ன சின்ன இது கிஃப்ட் ஆர்டிக்கல் இதுவும் இருக்கு. உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் வாங்கிக்கலாம், பார்த்துக்கலாம். வித்தியாசமான பொம்மைகள், ஆனால் தரமான பொம்மைகள். நீங்க வாங்க வேண்டிய பொம்மைகள்னா ரொம்ப சிறந்த பொம்மைகள் நிறையா இருக்கு பாருங்க. வித்தியாச வித்தியாசமாய் விநாயகர் பாருங்க. இந்த மாதிரி விநாயகர் பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. அதனால விநாயகர், குதிரைகள், கள்ளழகர், எவ்வளவு பொம்மைகள், ஆஞ்சநேயர், குபேரர், கடோத்கஜன், இப்படி ஏகப்பட்ட வெரைட்டி. இந்த சீசன் அயோத்தி ராமர் கோயில் எல்லா இடமும் அவர் தாங்க இருக்கார். மிகவும் சிறப்பாக இருக்கு. பார்த்தீங்கன்னா காமதேனு பசு, இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய யானை, அதற்கு கீழே காமதேனு பசு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், குழந்தை கிருஷ்ணர், அப்புறம் முருகன் மயில் வாகனத்தில் இருக்காரு. கீழே பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், அம்மன் சிலைகள் சிங்கத்து மேல் அமர்ந்த மாதிரி, இப்படி ஏகப்பட்ட சிலைகள்ங்க. அனுமன் பாருங்க, ரங்கநாதர் சயன கோலத்துல எத்தனை பேர் பாருங்க. இங்க உலகளந்த பெருமாள், ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், ஆண்டாள், இப்படி வராகர் பாருங்க. வராகர், லட்சுமி வராகர் தாயாரோட இருக்கிறார். இப்படி ஏகப்பட்ட பொம்மைகள் இருக்குங்க. இது பாருங்க, அம்மனே அப்படியே நரசிம்மர். இப்படி செட்டு செட்டா பொம்மை வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம எவ்வளவு பொம்மைனாலும் நீங்க இது பண்ணலாம், ஆர்டர் கொடுக்கலாம். நீங்க தொலைபேசி எண் மூலமா தொடர்பு கொண்டும் அவங்க டோர் டெலிவரி பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க உங்களுக்கு இந்த பொம்மையெல்லாம் அனுப்பி வைப்பாங்க. நீங்கள் அதனால கவலை வேணாம். தொலைபேசி எண் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை பார்த்து அவங்கக்கிட்ட இது பண்ணுங்க. திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களை தொடர்பு கொண்டால் அவர் உங்களுக்கு எல்லா பொம்மைகளும் அதனுடைய விவரங்களும் சொல்லுவார். அதனால் அவருடைய எண் வந்து நாங்கள் எங்களுடைய இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்த்துக்குங்க. பார்த்து உங்களுக்கு தேவையான பொம்மையை வாங்கிக்கலாம். அதனால் பேக்கிங்லாம் பண்ணி பக்காவாக கொடுக்குறாங்க.
மித்தபடி கொரியர் அனுப்புறது, வெளியூர்களுக்கு அனுப்புறதெல்லாம் நீங்கள் தொலைபேசி வாயிலாக அதை பேசிக்கலாம். பாருங்க, சயன கோலத்தில் ரங்கநாதர், கிருஷ்ணர், ஆதிசேஷன்ட்ட சிவன், இப்படி ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு வண்ணத்திலும் காதி இந்தியாவில் தரமான பொம்மைகள் நீங்கள் வாங்கலாம். விலை ரொம்ப ஒன்றும் அதிகமாக இருக்கும்னு நான் நினச்சேன். பட் நான் கடைசியில் கேட்டப்ப பார்த்து பல கடைகளில் விசாரிச்சப்ப தான் கம்மியாக இருந்துச்சு. இங்கே பாருங்க, இலங்கை ராவணன் கைலாச மலையை சுமந்துட்டு சிவபெருமானை பற்றி வீணை மூலம் பாடல்கள் பாடி சிவபெருமானின் அன்பை பெற்றவர் ராவணன், இலங்கை ராவணன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது திருவண்ணாமலையில இந்த சிவன் சன்னதியில இந்த பொம்மை இருக்குங்க, அப்படியே இருக்கும். நான் ஒரு முறை கூட இதை பத்தி போட்டிருந்தேன். பட் பாருங்க, எங்களுடைய சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா இதை பத்தி விவரம் இருக்குங்க. அப்புறம் என்ன, காதி இந்தியாவுக்கு உடனே விஜயம் செய்யுங்கள்.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.